நேற்று தொப்பை எப்படி குறைக்கலான்னு ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் எவ்வளோ போடுறோம் அப்படிங்கிறத காமிக்கலை. நான் கைட்டை தான் எடுத்து போடுறேன். பாருங்கள், மல்லியை நல்லா இடித்து ஒன்று ரெண்டாக ஆக்கிக்கிட்டோம். கொத்தமல்லி போட்டாச்சா? அது பாருங்கள், அளவு வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். சோம்பு இவ்வளோ தெரியுதா? இவ்வளோ சோம்பு போடுங்க. மிளகு ரெண்டு, இதோ மிளகு ரெண்டு, சரியா? இப்போது தண்ணி பாருங்கள், நான் டம்ளர்கிட்ட அளந்தே ஊற்றிடுறேன். தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி இதோ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் நேரம் ஆகும். நல்லா கொதித்து ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் வற்றட்டும். நேற்று மேல் வயிறு குறையிறதுக்கு, மேல் வயிறு தொப்பை குறையிறதுக்கு வீடியோ போட்டிருந்தேன். அதை இன்றைக்கி உங்களுக்கு செய்முறையாக காட்ட போகிறேன். நேற்று ஒரு நாள் தான் குடித்தேன். ஆனாலும் எனக்கு என்னமோ கொஞ்சம் பெட்டராகவே ஃபீல் ஆகுது. சரி, அதான் உங்களுக்கு திரும்ப ஒரு தடவை சொல்லலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி திரும்ப அதை செய்முறை வீடியோவோடு உங்களுக்கு போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ஒரு வாரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்கிறேன். அதை பார்த்துட்டு எனக்கு நல்ல வ மேல் வயிறு தொப்பை குறைஞ்சிச்சி அப்படின்னா நான் அதை வந்து உங்களுக்கு செஞ்சு பாருங்கன்னு சொல்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் என்னோடய ரிசல்ட் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு குறைச்சி வச்சுட்டு போவோம். போய் தலையில் தலையெல்லாம் சீவிட்டு வேலைக்கு கிளம்பிட்டு அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு காட்டுறேன். கலர் மட்டும் கொஞ்சம் லேசாக மாறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லாவே மாறணும். சரிங்களா? அதுக்குள்ளே நம்ம போய் வேலைக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிடுவோம். நல்லாவே கொதித்து வத்திருச்சு. இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி குடிக்கலாம். ஓகே ஓகே கரெக்டாக ஒரு டம்ளர் வற்றி இருக்குது. கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குல்ல? ஓகே.